அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே. இந்த உலகில் உம்மை தவிர எனக்கு எவரும் இல்லையே.
இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் இந்த தேற்று நேர நிகழ்ச்சி மூலமாய் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நான் பேச போகிற தலைப்பு சிறைப்படுதல் அல்லது அடைபடுதல் என்று சொல்லக்கூடிய தலைப்பில் உங்களோடு ஒரு சில வசனங்களை சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க நான் வாஞ்சிக்கிறேன். ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமையை துரத்திடுவோம், சாட்சியின் வசனத்தால் ஜெயித்திடுவோம், எல்லையில்லா ஜெய கொடி ஏற்றிடுவோம். ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமையை துரத்திடுவோம், சாட்சியின் வசனத்தால் ஜெயித்திடுவோம், எல்லையில்லா ஜெய கொடி ஏற்றிடுவோம். சிறைப்பட்டு போன சீயோனே, உன் சிறையிருப்பை தீர்ப்பும் நாளிதுவே. சிறைப்பட்டு போன சபையோரே, உன் சிறையிருப்பை தீர்ப்பும் நாளிதுவே. இரத்தமே இரத்தமே இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே, இரத்தமே இரத்தமே இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே. முக்கியமாக நாம் சிறைப்படுவது, முதலாவது நாம் சாத்தானால் சிறைப்படுத்தப்படுகிறோம். வெளிப்படுத்துதல் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம், நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே, இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான், பத்து நாள் உபத்திரவப்படுவீர்கள், ஆனாலும் மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். பாருங்க, இந்த வசனம் சொல்லுது, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாத, நீங்க சோதிக்கப்படும் பொருட்டாக, நீங்க உபத்திரவ உங்களை உபத்திரவப்படுத்தும் பொருட்டாக பிசாசானவன் உங்களை சிறைப்படுத்துவான். நீங்க பத்து நாள் சிறைப்படுவீர்கள், ஆனாலும் நீங்கள் மரண பரியந்த உண்மையா இருந்தால் உங்களுக்கு ஆண்டவர் ஜீவ கிரீடத்தை தருவேன்னு சொல்லுகிறார்.
நாம் எப்படி சாத்தானால் சிறைப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வேதத்தின் மூலமாக அதனுடைய அறிகுறியை பார்க்கும்போது, சாத்தானால் யாரெல்லாம் சிறைப்படுத்தப்படுகிறார்களோ அவர்கள் என்னன்னா சந்தோஷத்தை இழந்தவர்களாக இருப்பேன்னு. நீங்கள் எப்படி கேட்டு பாருங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க பிரதர், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்கும்போது ஏதோ இருக்கிறேன், ஏதோ வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லும். முதலாவது பிசாசு நம்மை சிறைப்படுத்தும் போது நம்மளுடைய சந்தோஷத்தை நம்ம இழந்து போகும், நம்முடைய சமாதானத்தை இழந்து போகும். நம்மளை நம்ம ஜெபித்து பார்க்கும், நம்மளால் ஜெபிக்க முடியாது, பழைய உற்சாகம் இருக்காது. துதிக்கும் போது நம்முடைய வாயில துதி எழும்பாது, ஏதோ ஒரு வெறுமை நம்மளை மூடிக்கொள்வதாக நம்மளால் உணர முடியும். எல்லாத்திலும் நமக்கு ஒரு விரக்தியை உண்டு பண்ணும். வெளிப்படுத்தல் புத்தகத்தில் இப்படி ஒரு வசனம் இருக்கு, நீ ஆ உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, நீ ஆதியிலே கொண்ட அன்பை விட்டு விட்டாய். அப்ப அந்த ஆதியில இருந்த அந்த உற்சாகம், அந்த தேவனிடத்துல அன்பு, அந்த தேவனுடன் இருக்க ஐக்கியம் நம்ம விட்டுடும். காரணம், நம்ம சாத்தானால சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறோம். ரெண்டாவதாக, சாத்தானால் நாம் சிறைப்படும் போது இரண்டாவது ஒரு அடையாளம் இருக்கிறது. நாம் எவ்வளவுதான் சீக்கிரமா படுத்தாலும் நமக்கு தூக்கம் வராது. நம் தூக்கத்தை இழப்பான், நம்முடைய தூக்கத்தை அவன் எடுத்துடுவான். தூங்க படுத்தாலே நமக்குள்ள ஏதோ ஒரு பயம் வந்து ஒட்டி கொள்ளும். நாளைய தினத்தை குறித்த பயம், வருங்காலத்தை குறித்த பயம், நம்ம பிள்ளைகளை குறித்த பயம், நம்ம வீட்டில் இருக்கிற கணவன் மனைவியை குறித்த பயம், இப்படிப்பட்ட பயங்கள் நம்மளை வந்து அழுத்தி நம்மளை தூங்க விடாது. சரி, இது ஏதாவது நோயா இருக்கும் அப்படின்னு நீங்க கவுன்சிலிங் போய் பார்த்தாலும் உங்களுக்கு அதில் ஒரு தீர்வு கிடைச்சாது. டாக்டரை போய் பார்த்தா ஒரு தூக்க மாத்திரை உங்களுக்கு கொடுத்தா கூட நீங்கள் தூக்க மாத்திரை எடுத்துக்கொண்டாலும் உங்களுக்கு தூக்கம் வராது. காரணம், நீங்க சாத்தானால சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறீங்க. தூங்காம ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா, விழித்திருந்து ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா, தூங்காம வரம் தாங்கப்பா. நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பா, ஜெபிக்க மறந்தா எதிரி ஜெயம் எடுப்பா. நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பா, ஜெபிக்க மறந்தா எதிரி ஜெயம் எடுப்பா. தூங்காம ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா, மூன்றாவதாக, நாம் சாத்தானால் சிறைப்படுத்தப்படும் போது நமக்குள்ள கடும் கோபம் வரும். எதற்கெடுத்தாலும் நம்ம எரிந்தெறிந்து விழுவோம். ஒன்று சாமுவேல் இருபத்தந்த இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுது, அவன் பெயர் நாபால், அவனுக்குள் அவனுக்கு பைத்தியம் இருக்கிறது. அல்லேலூயா. இந்த இடத்துல பார்க்கும்போது தாவீதினுடைய வேலைக்காரர்கள் நாபாலிடத்துல வந்து தாவீதுக்கு தாவீதினுடைய சுகை செய்தியை சொல்லி தாவீதுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த நாபால் வந்து எரிஞ்செரிஞ்சு விழுவான். நான் எதுக்கு அவனுக்கு உதவி செய்யணும், அவன் எனக்கு யாரு அப்படின்னு கடும் கோபமாக பேசி அவங்கள திருப்பி அனுப்புவான். நீதிமொழிகள் பத்தொன்பது பத்தொன்பது சொல்லுது, கடுங்கோபி ஆக்குனைக்குள்ளாவான். அல்லேலூயா. ஆகவே பிசாசு நம்மளை சிறைப்படுத்தும் போது நம்ம தேவையில்லாத காரியங்களுக்கெல்லாம் கோபப்படும். தானியேல் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இப்படி சொல்லுது, அப்பொழுது நேபுகாத் நேச்சாருக்கு கடுங்கோபம் உண்டு, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களுக்கு விரோதமாய் அவனுடைய முகம் வேறுபட்டது. சூளையை சாதாரணமாக சூடாக்குவதை பார்க்கிலும் ஏழு மடங்கு அதிகமாய் சூடாக்கும்படி கட்டளையிட்டான். அல்லேலூயா. பாருங்க, தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா அவன் கடுங்கோபம் கொண்டான் என்று நம்ம பார்க்கணும். இதற்கெல்லாம் காரணம் சாத்தான் அவர்களை சிறைபிடித்து வைத்ததுதான். இன்று உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட சிறையிருப்பு இருந்தா தேவனாகிய கர்த்தரிடத்துல திரும்புங்க, உங்க சிறையிருப்பை மாற்றுவார். அல்லேலூயா. அடுத்ததாக, நாம் சாத்தானால சிறைப்பட்டு போகும்போது எதுவுமே நம்ம வந்து பொறுப்பா செயல்படாது. நமக்குள்ள ஒரு உத்தரவாதம் இருக்காது. குடும்பம் நடத்துவதில் நமக்கு ஒரு உத்தரவாதம் இருக்காது. நீங்க செய்கிற வேலையில உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் இருக்காது. எதிர்காலத்தை திட்டமிடுவதில் உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் இருக்காது. ஏனோ தானோ என்று நீங்க ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழுவீங்க. அதற்கு காரணம் சாத்தான் உங்களை சிறைபிடித்து வைத்திருக்கிறான். அடுத்ததாக சாத்தான் நம்மை சிறைபிடித்து வைத்திருப்பதற்கு அடையாளமா, நீங்க நினைத்த காரியம் நடக்கலைன்னா உடனே நீங்க தவறான முடிவுக்குள்ள சென்றுடுவீங்க. சிலரிடத்துல கேட்டா, நீங்க ஏன் இப்படி இருக்குதியா அப்படின்னு கேட்டா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். சிலரிடத்துல கேட்டா, நான் நிம்மதி இல்லாம குடிக்கிறேன், நான் நிம்மதி இல்லாம கொஞ்சம் டென்ஷனா இருக்குது, அதனால நான் தம் அடிச்சுதேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கெட்ட பழக்கம் போய் திரும்ப அடுத்த அடுத்த கெட்ட பழக்கங்களுக்குள்ள விழுந்து கடைசியில் என்ன பண்ணுவோன்னு தெரியுமா? இன்னும் நம்ம வாழ்வதே வேஸ்ட் அப்படின்னு சொல்லி தற்கொலை முடிவுக்கு வருவாங்க. எனக்கு தெரிந்த என்னுடைய ரெண்டு நண்பர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை அவங்க சத்துருவான சிறைபிடிக்கப்பட்ட போது கடைசியில் அவங்க வாழ்க்கையை முடிச்சிட்டு. ஆகவே நம்முடைய நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சிறையிருப்பு நமக்கு வரும்போது உங்க வாழ்க்கையை மனிதரிடத்துல ஒப்பு கொடுக்காதீங்க, கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுங்க. மனுஷரிடத்துல போகாதீங்க, கர்த்தரிடத்துல வாருங்க. நிச்சயம் அவரிடத்துல பரிகாரம் உண்டு. அல்லேலூயா. யாக்கோபு நடுங்கிடுவானோ, யாக்கோபின் தேவன் துணையே. யாக்கோபு நடுங்கிடுவானோ, யாக்கோபின் தேவன் துணையே. அமெரிக்கை வாழ்வை அழைப்போ, ஆண்டவர் மார்பில் சுகிப்போ. பதறாத வாழ்வும் சிதறாத மனமும் பரிசாக தேவன் அருள்வா. ஆகாகா பதறாத வாழ்வும் சிதறாத மனமும் பரிசாக தேவன் அருள்வா. ஆனந்த துதி ஒலி கேட்கும், அங்கு ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். அடுத்ததாக நாம் மனிதர்களால் சிறைப்படுத்தப்படுகிற அனுபவத்துக்குள்ள தள்ளப்படுவோம். தானியேல் ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான். அல்லேலூயா. பாருங்க, இந்த இடத்துல தானியேலை சிறைப்படுத்தினது தேவனா? இல்லையே. பிசாசா? இல்லை. கூட வேலை பார்த்தவங்க, அந்த நூற்றி இருபது தேசாதி தேசங்களுக்கும் அதிபதிகளாக இருந்த இந்த நூற்றி இருபது தேசாதிபதிகளும் தான் தானியேலை இந்த சிறைக்குள்ள வைத்ததுக்கு காரணம். இந்த சிங்கக்கூட்டுக்குள்ள சிறை வைத்ததுக்கு காரணமே அவங்களுக்குள்ள இருக்கின்ற பொறாமை. தானியேல் நம்ம விட உயர்ந்துட்டான், தானியேலை இந்த ராஜா நம்மளை விட உயர்ந்த உயர்ந்த இடத்துல வச்சுட்டாரு, ஆகவே இவனை எப்படியாவது அழித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை உருவாக்க வைத்து அதன் மூலமா தானியேலை சிங்க குகைக்குள்ள தப் தள்ளி விட்டாங்க. இன்றும் கூட பல நேரங்கள்ல நாம் மாட்டி கிடப்பது, சிக்கி தவிப்பதுக்கு காரணம் நம்ம கூட பிறந்த சகோதரர்களை நம்பினது நிமித்தமா இருக்கலாம். இன்னும் நம்முடைய நண்பர்களுக்கு நம்பி நம்ம என்ன பண்ணோம், உத்தரவாதம் பண்ணோம். கடன் வாங்கவா, வட்டிக்கு எடுத்து கொடுக்கவா, இப்படி நீங்க உத்தரவாதம் பண்ணும்போது நீங்க உங்களை அறியாமலே நீங்க சிறைப்பட்டு போவீங்க. கடைசியில அதுக்கு நீங்க நீங்க தான் பதில் சொல்ல வேண்டிய நிலைமையில தள்ளப்படுவீங்க.
எனக்கு தெரிந்த எத்தனையோ பேர் உதவி செய்கிற செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நண்பர்களுக்கு, சகோதரர்களுக்கு, சொந்த பந்தங்களுக்கு அவங்க என்ன பண்ணுச்சுன்னு உத்தரவாதம் பண்ணி பத்திரத்துல சைன் போட்டது நிமித்தமா அவங்க கட்ட வேண்டிய பணத்தை இவங்க வட்டியோட கட்டிட்டு இருக்கணும் சொல்லி சொல்லி அழுவாங்க. நான் உதவி செய்ய போனேன், எனக்கு இப்போ உபத்திரவம் வந்து போச்சு, அவங்க நல்லவங்கன்னு நினைச்சு தான் இந்த நகையை வாங்கி கொடுத்தேன், இப்போ நகையும் இல்லை, ஆளையும் காணாம், நகை எங்க என் கைவிட்டு போகிறது போல இருக்கு அப்படின்னு சொல்லி அழுகிற ஜனங்களை பார்க்க முடியுது. பாருங்க, வேதத்துல யோசேப்பினுடைய சிறையிருப்பு கூட காரணம் அந்த போத்திபாருடைய மனைவியினுடைய ஆசை இச்சைக்கு இணங்காததுதான் காரணம். பார்வோன் கூட இஸ்ரவேல் ஜனங்களை நானூற்றி முப்பது வருஷம் சிறைபிடித்து வைத்ததற்கு காரணம் தங்களுடைய தேசத்துல அடிமை வேலை செய்ய ஆட்கள் இல்லை, அதனால பயங்கரமான கடுமையான வேலைகளை செய்ய இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பயன்படுத்தினார். இன்றும் கூட அநேக இடங்கள்ல ரொம்பவும் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்கிற ஜனங்களை அடிமை வேலைக்காக சிறைபிடித்து வைத்திருக்கிறத பார்க்க முடிகிறது. ஆனா இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஒன்று கூடி என்னைக்கு அவங்க பாஸ்காவை அனுசரிச்சாங்களோ, ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால தங்களுடைய வீடுகளின் நிலைக்கால்களை அவங்க பூசி பஸ்கா ஆட்டுக்குட்டியை அடித்து அந்த பஸ்காவை ஆசரித்த அன்றே அவர்களுக்கு விடுதலை உண்டாயிற்று. அருமையான தேவ ஜனமே, நீங்க சாத்தானால சிறைப்பட்டிருந்தால், மனிதர்களால சிறைப்பட்டிருந்தாலும் உன்னதமான தேவனை நோக்கி நீங்க கூப்பிட்டா உங்களுடைய சிறையிருப்பு மாறும், உங்களுடைய வெறுமை மாறும், உங்களுடைய ஒழுங்கின்மை மாறும், உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஏன்னா நம்முடைய நாம் நீங்களும் நான் ஆராதிக்கிற தேவன் சிறையிருப்பை மாற்றுகிற தேவன். அல்லேலூயா. பாருங்க, பவுலும் சீலாவும் சுவிசேஷம் சொன்னது நிமித்தமாக சிறைப்படுத்தப்பட்டாங்க. ஆனா நடு ராத்திரியில வேதனைகளுக்கு மத்தி, பாடுகளுக்கு மத்தியில பாடி துதித்த போது அவர்களுடைய கட்டுகளும் கலண்டு விழுந்து சிறைச்சாலையின் அஸ்திவாரங்கள் அதிர்ந்தது, சிறைச்சாலையின் கதவுகள் திறவுண்டுதான். ஆகவே இன்னும் சிறையிருப்பு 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 அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்குவதை விட அந்த சிறையிருப்பை மாற்றுகிற தேவனிடத்துல நீங்க திரும்பினா உங்களுடைய சிறையிருப்பை தேவன் திருப்புவார். அல்லேலூயா. கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? முதலாவதாக நாம் பார்த்தோம், நாம் பிசாசால் சிறைப்படுத்தப்படுகிறோம். இரண்டாவதாக நாம் மனிதர்கள் மூலமாய் சிறைப்படுத்தப்படுகிறோம். மூன்றாவதாக நாம் செய்கிற பாவங்கள் நிமித்தமாய், நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தமாய், நம்முடைய துன்மார்க்க நடக்கைகள் நிமித்தமாய் நாம் சிறைப்படுத்தப்படுகிறோமா? நீங்க நினைப்பீங்க, கொலை செய்வது தானே பிரதர் பாவம், கொள்ளையடிச்சாதானே பாவம், திருடுனா தானே பாவம், கற்பழிச்சாதானே பாவம், கள்ள தொடர்புல இருந்தா தானே பாவம் அப்படின்னு நீங்க நினைச்சது. ஆனா ஆண்டவர் அதையும் பாவம்னு தான் சொல்லுதார். ஆனா இதை விட இன்னி சின்ன சின்ன பாவங்களை கூட அது பெருசா ஆண்டவர் சொல்லுதாரு. பாருங்க, ஓய்வு நாள் சபைக்கு போகாம வேலை செய்கிறது பாவமா? அப்படி பார்த்தா இன்னைக்கு எத்தனையோ பேர் இந்த மாதிரி உள்ள பாவங்களை செய்துட்டு இருக்கிறோம் நம்ம. எண்ணாகமம் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி நாலு வரை வசனம் நம்ம வாசிக்கும் போது, இஸ்ரவேல் புத்திரர் வனாந்திரத்தில் இருக்கையில் ஓய்வு நாளில் விறகுகளை பொறுக்கி கொண்டிருந்த ஒரு மனிதனை கண்டுபிடித்தார்கள். விறகுகளை பொறுக்கின அந்த மனிதனை கண்டுபிடித்தவர்கள் அவனை மோசே ஆரோன் என்பவரிடத்திற்கு சபையார் அனை அனைவரிடத்திற்கும் கொண்டு வந்தார்கள். பாருங்க, கஞ்சி வச்சுக்கு விறகு பொறுக்க போனான், அது பாவம், அவனை பிடிச்சு தூக்கி சிறையில் வச்சிடணும். கடைசியில் அவனுக்கு மரண தண்டனை கொடுத்தணும். இன்னைக்கு இப்படி பார்த்தா நம்மளுடைய அநேக நம்மள அநேகர் வந்து சிறைச்சாலையில தான் இருக்கணும். அது மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போடும்போது ஒருவன் தேவனுடைய நாமத்தை தூசிச்சான், அவனை தூக்கி சிறையில் வச்சணும். அடுத்ததாக எண்ணாமகம் எண்ணாகமம் புத்தகத்தில் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனத்தை நம்ம வாசிக்கும்போது, மோசேக்கு எதிராக தன்னுடைய சொந்த சகோதரன் சகோதரியும் இவன் எதுக்கு அந்த எத்தியோப்பிய ஸ்திரீயை விவாகம் பண்ணுனா, அந்த கருப்பின ஸ்திரீ எதுக்கு இவன் விவாகம் பண்ணா அப்படின்னு சொல்லி மோசேக்கு எதிராக முறுமுறுத்த போது மிரியாம் ஏழு நாள் பாளையத்துக்கு புறம்ப குஷ்டரோகியாக இருந்தா. இன்னைக்கு எத்தனையோ ஜனங்க ஊழியக்காரர்ல ஊழியக்காரிகளை ஊழியங்களை குறை சொல்லிட்டு இருக்கணும். இதெல்லாம் நமக்கு ஒரு சிறையிருப்பை கொண்டு வரும். அல்லேலூயா. தாவீது சவுலை கண்டு பயப்படல, சவுல் மேலிருந்த அபிஷேகத்தை கண்டுதான் அவனுக்கு பயப்பட்டான். அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவராமே, அவர் மேல் என் கையை நான் போடாதிருப்பேனாக அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ண. எலிசா கூட எலியாவை போல என்ன மாற்றின்னு கேட்கல, அந்த எலியாவை மேல் இருந்த அபிஷேகம் என் மேல ரெண்டு மடங்கா தாரும் அப்படின்னு கேட்டு காத்தார். ஆகவே நம்மளை நாமே சிறைப்படுத்தி கொள்ளாதபடிக்கு நாம் எச்சரிக்கையாக இருப்போம். நம்முடைய பாவம் நம்மை சிறைப்படுத்தாதபடிக்கு நம்ம விழிப்புடன் இருப்போம். நம்ம நம்மை தியானித்து பார்ப்போம். அல்லேலூயா. சில நேரங்களில் தேவனே நம்மளை அடைத்து போடுவார். அல்லேலூயா. நான்காவதாக தேவனே நம்மை அடைத்து போடுவார். அதற்கு உதாரணமாக ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரத்தில் மூன்றிலிருந்து நாம் வாசிக்கும்போது, எலியாவை வந்து அந்த தேசத்தில் பஞ்சம் வந்தபோது எலியாவை ஆண்டவர் வனாந்திரத்தில் கொண்டு போய் கேரீத் நதி அண்டை கொண்டு அவர் சிறைப்படுத்தினார். நீ இங்கே கொஞ்ச நாள் இரு, உன்னை நான் போஷிப்பேன் அப்படின்னு சொல்லி. அடுத்ததாக விதவையின் வீட்டில் கொண்டு விட்டார். இதெல்லாம் தேவனே அனுமதிக்கிற சிறை இருப்பு. இது எதுக்காகன்னா நம்மளை புது மனுஷனாக மாற்றணும், அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போகணும். அல்லேலூயா. நம்மளை தகுதிப்படுத்தும்படி தேவனே நம்மை சிறைப்படுத்துதார். அல்லேலூயா. ஆகவே இன்னும் நீங்கள் எந்த மனுஷனாலேயோ பிசாசினாலேயோ இல்லை உங்களுடைய பாவங்கள்னால நீங்கள் சிறைப்பட்டிருந்தா உங்களை நீங்கள் ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. தேவன் உங்களை சிறைப்படுத்தினா நிச்சயமா அந்த சிறையிருப்பு ஆசீர்வாதமாக முடியும். பாருங்க, யோபுக்கு ஒரு சிறையிருப்பு ஆண்டவர் அனுமதிச்சார். ஆனால் ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தோட திருப்பி கொண்டு வந்தார். அல்லேலூயா. யோபுனுடைய முன்னிலைமையை பார்க்கலும் பின்னிலைமையை கர்த்தர் அதிகமாக ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. ஆகவே சிறைப்படுதல் நீங்க யாரால சிறைப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சு பாருங்க. அல்லேலூயா. உங்களை நீங்க ஒப்பு கொடுப்பீங்களா? நமக்கு ஜெபம் பண்ணுவோமா? ஹல்லேலூயா. ஆவியானவரே, உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்குவே. உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்குவே. தேவனை நோக்கி அடைக்கல பாறை என்றே சொல்லுவே. தேவனை நோக்கி அடைக்கல பாறை என்றே சொல்லுவே. அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பே. அப்பா, இன்று நாங்கள் சிறை குறி சிறையிருப்பை குறித்து நாங்கள் தியானித்தோம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, நாங்கள் பிசாசினால் சிறைப்படுத்தப்பட்டிருந்தா ஆண்டவரே பிசாசின் கிரியைகளை அழிக்கவே தேவகுமாரன் வெளிப்பட்டீரே. இப்பொழுதே பிசாசினால் உண்டாகிற அந்த சிறையிருப்பு இப்பொழுதே மாறும்படிக்காய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்துல பிசாசு ஆண்டவரே வைத்திருக்கிற அந்த சிறையிருப்பிலிருந்து எங்களுக்கு வெளியில நீர் எங்களை கொண்டு வரும்படிக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மனுஷர்கள் எங்களை சிறைபிடித்து வைத்திருந்தார், ஆமேன் ஆண்டவரே, அந்த சிறையிருப்பு மாறட்டும். எப்படி பார்வோனுடைய கை வல்லமையை நீர் முறியடித்து பார்வோனுடைய கையிலிருந்து ஜனங்கள் விடுதலை பெற்று வந்தது போல, வெளியில வந்தது போல, இன்று ஆண்டவரே மனுஷர்கள் வைத்திருக்கிற சிறையிருப்பை ஆண்டவரே முறியடித்து உம்முடைய ஜனங்கள் வெளியில கடந்து வருவார்களாக என்று ஜெபிக்கிறோம் அப்பா.
அதுபோல் ஆண்டவரே பாவத்தின் சிறையிருப்பால் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் இருந்தால் ஆமேன் எல்லா மனுஷருடைய பாவங்களை மன்னிக்க இயேசு கிறிஸ்துவுக்கு அதிகாரம் உண்டு என்று வசனம் சொல்லுகிறதே அப்பா. ஆண்டவரே தகப்பனே, சிம்சோன் தன்னுடைய பாவத்தில் சிறைப்பட்டிருந்தார். ஆண்டவரே இந்த ஒரு விசை எனக்கு இறங்கும் என்று சொன்னபோது அந்த சிம்சோனுடைய சிறையிருப்பை மாற்றினது போல திரும்ப சிம்சோனுக்கு அந்த பலம் வந்தது என்று நாங்கள் வாசிக்கும். ஆண்டவரே இப்பொழுது அந்த திரும்ப அந்த பலன் எங்களுக்குள்ள வரட்டும், திரும்ப அந்த சுகம் எங்களுக்குள்ள வரட்டும், திரும்ப அந்த ஆரோக்கியம் எங்களுக்குள்ள வரட்டும், திரும்ப ஆண்டவரே அப்பா இந்த சிறையிருப்பிலிருந்து ஆண்டவரே உம்முடைய ஜனங்களை நீர் திருப்பும்படிக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே தகப்பனே அப்பா, அதுபோல ஆண்டவரே தங்களை தாங்களே சிறைப்படுத்தி கொண்டிருக்கிற அனுபவங்கள் இயேசுவின் நாமத்துல மாறட்டும் ஆண்டவரே. தெய்வீக சமாதானம் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் வெளிப்படும்படிக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கணவனை பற்றின கவலைகள், மனைவியை பற்றின கவலைகள் ஆண்டவரே ஒவ்வொரு விட்டு மாறட்டும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் நீங்கி போவதாக என்று ஜெபிக்கிறேன். வானத்தை உண்டாக்குன கர்த்தரிடத்திலிருந்து இவர்களுக்கு ஆண்டவரே ஒத்தாசை அனுப்புங்க. அந்த கடன் என்ற சிறையிருப்பு இவர்களை விட்டு மாறட்டும் ஆண்டவரே. அந்த சமாதானம் இல்லாத சிறையிருப்பு இவர்களை விட்டு மாறட்டும். தூக்கம் இல்லாத சிறையிருப்பு இயேசுவின் நாமத்துல மாறட்டும். முன் கோபம் என்கிற சிறையிருப்பு மாறட்டு, இச்சை என்ற சிறையிருப்பு மாறட்டு. இயேசுவின் வல்லமை இறங்கட்டு, இயேசுவின் வல்லமை இறங்கட்டு. அம்மையன் அக்கினியினால பதில் கொடுக்கிற தெய்வமே மெய்யான தெய்வம் என்று சொன்னபோது கர்த்தர் அக்கினியை அனுப்பி அவர்களுக்கு பதில் கொடுத்தீரே. இப்பொழுதே ஆண்டவரே உம்முடைய அக்கினி, பரலோக அக்கினி ஒவ்வொருடைய சரீரத்திலும் இறங்கட்டும், ஒவ்வொருடைய வீடுகளிலும் இறங்கட்டும். இவருடைய சிறை இருப்பு மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னீரே. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொன்னீரே. நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருமைப்படுத்துவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்னீரே. கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். எங்கள் மீட்பரும் எங்கள் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த தேற்று நேர நிகழ்ச்சிக்காக நீங்க ஜெபித்துக் கொள்ளுங்க. நம்முடைய Joy T C T V goodness T V சேனலுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.